பிறந்த அந்த நாளிலேயே சிலருக்கு வாழ்க்கை எப்படி இவ்வளவு வேகமா உயருது? எந்த வேலை தொடங்கினாலும் வெற்றி, எடுத்த முடிவெல்லாம் செல்வம். அவர்களுக்குள் இருக்கும் அந்த மறைந்த சக்தி என்ன? அது செல்வ யோகம் என்கிற ஒரு சக்தி. உங்க ஜாதகத்தில ஒரு குறிப்பிட்ட 2 கிரக சேர்க்கை இருந்தாலே அந்த குழந்தை பிறந்த நாளிலிருந்தே செல்வந்தர் ஆகிற பாதைக்கு நேராக செல்றார். இன்று அந்த ரகசியத்தையே தெளிவா சொல்லப் போறேன். உங்க ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கு என்றால், 1. எவ்வளவு கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் செல்வம் தானாக வரத் தொடங்கும். 2. உங்களுக்கு வாய்ப்புகள் தானாக வரும். 3. நஷ்டம் ஏற்பட்டாலும் வருஷத்துக்குள் மீண்டு வருவீர்கள். 4. பணம் தங்கும், பெருகும், பெரும்போகமாக மாறும். என்ன யோகம் அது? என்ன அந்த 2 கிரகங்கள்? என்ன ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க? சரியா பார்க்கறது எப்படி? வாங்க பார்க்கலாம். ஜோதிடத்தில் செல்வத்தை உருவாக்கும் 2 முக்கிய கிரகங்கள் குரு, அதாவது ஜூபிட்டர், பிளஸ் சுக்கிரன் என்கின்ற வீனஸ். குரு அறிவும் வளர்ச்சியும் தாராள மனமும் நல்விழிகளும். சுக்கிரன் செல்வம், ஆடம்பரம், கலை, அபரிதமான வருமானம் போன்றவற்றை வழங்குபவர். இந்த 2 கிரகங்களும் ஒரு நல்ல இடத்தில் சேர்ந்திருந்தாலே அது செல்வ யோகம். குரு சுக்கிரன் சேர்ப்பு 4 இடங்களில் இருந்தால் அது பிறந்தபோதே செல்வந்தர் யோகம் அந்த குழந்தைக்கு இருக்கு என்று அர்த்தம். அந்த 4 இடங்களை பார்க்கலாம். 1. ஒன்னாம் பாவம், அதாவது லக்னத்தில். குழந்தை பருவத்திலிருந்தே வளம், குடும்ப தாராளம், பக்கபல உதவி. இரண்டாம் பாவம், அதாவது பணபாவம், சேமிப்பு சக்தி, வீட்டில் நிலைத்த பணம், பேசுவதால் பணம் வருதல். மூன்றாம் பாவம், அதாவது புத்தி பாக்கியம், அறிவால் பணம் உருவாகும், தொழிலில் அதிர்ஷ்டம், முதலீட்டில் பெரும் லாபம். நான்காம் பாவம், அதாவது பாக்கியம், வணிகத்தில் பெரும் உயர்வு, வெளிநாட்டு வருமானம், சொத்துக்கள் அதிகரிப்பு. குரு அறிவும் பாக்கியம் சேர்க்கும். சுக்கிரன் வருமானமும் ஆடம்பரமும் தரும். இருவரும் சேரும்பொழுது அறிவு, பாக்கியம், வருமான வாய்ப்பு. இதனால் செல்வம் இயற்கையாக பெருகும். எல்லா பெரிய தொழிலதிபர்களுக்கும் இந்த 2 கிரகங்களின் சேர்க்கை அல்லது பார்வை இருக்கும். பிரசன்ன மகரிஷி சொல்லும் ஸ்லோகமானது, குரு சுக்ர சமாயோகே தனவிருத்தி கரோதிதம் லக்ஷ்மி பாவேச யோகஸ்ய ஜன்மே தைரியம் லபே துருவம். அதன் அர்த்தம், குருவும் சுக்கிரனும் இணைந்தாலே செல்வம் பெருகும். இந்த சேர்க்கை லக்னத்திலும் சுகபாவத்திலும் இருந்தால் பிறந்த வினாடியிலிருந்தே பாக்கியம் கூடும். இருவரும் சேர்ந்து நஷ்டமும் செய்யலாமா? ஆம், சேர்ந்து நல்லதும் தருவார்கள். சரியான இடத்தில் இல்லையென்றால் கெடுதியும் தருவார்கள். எந்த இடத்தில் கெடுதல்? 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம். இந்த இடங்களில் இருந்தால் செல்வம் வந்தாலும் தங்காது, கால் வழுக்கலாகும். ஆனா அதே சேர்க்கை 1, 2, 5, 9 இடத்தில இருந்தா பிறப்பிலிருந்தே செல்வந்தர் யோகம். உங்கள் ஜாதகத்தில் எப்படி பார்க்க வேண்டும்? 1. குரு எந்த பாவத்தில்? 2. சுக்கிரன் எந்த பாவத்தில்? 3. இருவருக்கும் பார்வை இருக்கிறதா?
4. இருவரும் உயர்வு அல்லது சொந்த வீட்டில் இருக்கிறார்களா? 5. ராஜயோகம் உருவாகிறதா? இந்த 5 விஷயங்களும் உங்களின் செல்வ பாக்கியத்தை தீர்மானிக்கும். உண்மை உதாரணம்: ஒரு சப்ஸ்கிரைபர் சராசரி வருமானம் தான் சம்பாதிக்கிறார். ஆனா குரு பிளஸ் சுக்கிரன் 9ஆம் பாவத்தில் 2023 மற்றும் 2025இல் பிசினஸ் மிகப்பெரிய அளவில் உயர்ந்தது. சொத்தை வாங்கினார். அதர்வ சந்தர்ப்பங்கள் தானாக வந்தது. இது யதார்த்தமில்லை, ஜாதகத்தின் சக்தி. இந்த 2 கிரக சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருந்தா உங்க வாழ்க்கை எப்போதும் செல்வத்தை நோக்கிய ஓடும். ஆனா சேர்க்கை இல்லைன்னா பாக்கியம் இல்லைன்னு பொருள் இல்ல. நீங்க செய்யற முயற்சியாலேயே யோகம் உருவாக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நிறைய பேரின் வாழ்க்கையை ஒளிரச் செய்யலாம்.